ரொம்ப ஸ்பெஷல் பார்டர் வந்து ரொம்ப ரொம்ப பிக் பார்டர். நம்ம மேரேஜுக்கு இதுக்கெல்லாம் நம்ம பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து எடுக்கக்கூடிய இந்த ஒரு டிஷ்யூ பட்டு. இந்த சாரியோட நேம் வந்து டிஷ்யூ பட்டு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரேட்டில் நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் வாங்க, வீடியோ காலில் ரொம்ப அழகாக இருக்கும். பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து நம்ம மேரேஜுக்கு எடுக்கிற இந்த சாரியை ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நாங்கள் இந்த சாரீ உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து கோல்டன் கலர்லேயே எல்லாருக்கும் வந்திருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரி. இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு மாடல்ஸ் காட்டுறேன், வந்து பாருங்கள். இதோட ரேட்டும் உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். யாருமே இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்க முடியாது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். ப்ரைஸ் கூட சொல்லலாம்க்கா அந்த சாரீ. ஏன்னா வெளியில் இது பட்டு சாரி மாடல் பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இந்த சாரீ வந்து எல்லாருமே ஜவுளி கடையில் கல்யாணத்துக்காக குபேர பட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து தறி நேரத்துலேருந்து எடுத்து வெறும் டூ தௌசண்ட்க்கு கொடுக்குறோம். இந்த சாரியோட ரேட் வந்து ஒன்லி டூ தௌசண்ட். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு எதாவது தேவை அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சாரீஸும் அதே மாதிரி தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த சாரீ வந்து ஜோதிகா சாரீ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது குபேரா பட்டு வந்து டூ தௌசண்ட். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் எதுவும் தேவை அப்படின்னா நம்ம நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்ன இந்த மாடல்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ். இது மாறுபடும், முந்தி மாறுபடும், கீழே இருக்க பார்டர்ஸ் மாறுபடும்.
இது எல்லாமே கோல்டன் பேஸ் பண்ணி இருக்கிறதுப்பா.
கோல்டன் கலர்லேயே பட்டு சாரி மாடலே வரும். அது ஒரு முந்தியாக இருக்கும். இந்த பார்டர் வந்து பெரிய பார்டராக இருக்கும். இது கொஞ்சம்
டிசைன் மட்டும் மாறும், மற்றபடி எல்லாமே கோல்டன் தான்.
கோல்டன்
டிசைன் மாறும்.
டிசைன் மட்டும் இதில் மாறுபடும். இதுவும் அதே மாதிரி தான். பேக் வீவிங் வந்து பார்த்தீங்கன்னா குத்தாது, ரொம்ப அழகாக இருக்கும். இதான் அதோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் ரெட் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்கும் ப்ளவுஸுமே. இந்த பேக் வீவிங் பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இது கூட நமக்கு வந்து நூல் வந்து வரவே வராது. ரெட் நூல் கிடையவே கிடையாது. ரொம்ப அழகாக இருக்கும். சரியா? இதுலேயே இன்னும் இந்த இந்த சாரிலே இதில் நாலஞ்சு சாரீஸ் அழகாக இருக்கும். மா பார்டர் மட்டும் மாறுபடும். நீங்களே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு சாரிலையும் இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் முந்தியில். இதுலயே இது இன்னொரு ஒரு கலர், லைட் கலர். இந்த மாதிரிலாம் ஒரு காம்பினேஷன் இது வரைக்கும் எங்கேயுமே வந்தது கிடையாது. நம்ம கிட்ட மட்டும்தான் இந்த சாரீஸ் கிடைக்கும். இது ரொம்ப ஒரு ஆந்திரால இருந்து நம்ம தயார் பண்றாங்க இந்த சாரீ, ஆந்திரா சாரீஸ். இந்த ரேட்ல அங்க நம்ம தயார் பண்ணி வாங்குறதுனால இந்த பிரைஸ்ல வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும்.
இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குப்பா.
இந்த சாரீ ரொம்ப அழகா இருக்கும். இந்த டிசைன் இந்த சாரீ இங்க எங்கேயுமே கிடைக்காது. இந்த பிக் பார்டரும் கிடைக்காது. பாத்தீங்கன்னா இந்த சாரீ நாங்கள் வந்து வெறும் டூ தௌசண்ட் தான் கொடுக்குறோம். இதோட ரேட் வந்து டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வெளியில கிடைக்குது. குபேரா பட்டு சாரீ நீங்க டூ தௌசண்ட்க்கு இதை வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே இன்னொரு ஃப்ளவர் சாரீ. இதுல ஒரு கோல்டன் சாரீ இருந்துச்சு, அது போயிடுச்சு. அதை நானே வியர் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு வேணா கூட வீடியோவில் அனுப்புகிறேன். பட் இதுலேயே இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். லைட் ப்ளூவில் அழகான ஒரு குட்டி குட்டி பார்டரில் இருக்கும்.
மேக ப்ளூ.
இது ப்ளவுஸ் பேபி பிங்க் கலரில் ப்ளவுஸ் வரும். ரொம்ப ரொம்ப ரிச்சாக ராயலாக இருக்கும் இந்த சாரி. இது வந்து thousand eight hundred, two hundred rupees இதில் வந்து குறையும். இதே பட்டு சாரி மாடலே டிஷ்யூ பட்டு. இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள், எங்களுக்கு கூப்பிடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் nine six nine eight double one double four double zero இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைப்பாங்க. பாருங்கள், இது எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.